வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவிலுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க ஐயா. ஆகையால் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் இந்த பதிவை உங்களுக்கான ஒரு கணிப்புகளாக நான் நினைக்கிறேன். அதை முழுமையாக கேட்டுட்டு இந்த மாதத்தில் நல்லதை பெறுவதற்கான அந்த அற்புதமான அதிர்வலைகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். நல்லதை அடைந்தே தீருங்கள். கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாழ்க்கை மட்டுமே. ஆகையால் நேரமும் காலமும் உங்களுக்கு ஏற்றவாறு எப்படி நம்ம அமைச்சுக்கலாம், நமக்கான முயற்சி எப்படி எடுக்கலாம், எங்கே இருக்கணும், என்ன பேசணும், என்ன செய்யணும்னு நமக்கான விதிமுறைகளை புரிந்து கொண்டாலே இந்த வாழ்க்கையை நாம் நல்ல இடத்தில் அமைத்துக் கொள்ளலாம். ஆகவே முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி நம்ம பதிவுகளை பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தையும் அதிர்வலைகளையும் உருவாக்கி நல்லதை நோக்கி அவங்கள நடைபோட வச்சுச்சோ, அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி வாங்கினவங்க அனைவரது வீடுகளுக்குமே போயிடுச்சு. வாங்கி இன்றைக்கி எல்லோரும் பயன்படுத்திட்டு ஐயா நல்ல மாற்றங்கள் இருக்குது, எப்படி உங்கள் பதிவுகள் நல்ல அதிர்வலைகளை கொடுத்துச்சோ அதே போல் இந்த சாம்பிராணி இன்றைக்கி நல்ல அதிர்வலைகளை கொடுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன், நல்லது நல்லவர்களை வந்து சேர்ந்தே தீரும். இதை யார் தடுத்தாலும் தடுக்க முடியாது. ஆகவே இப்போ இந்த பண்டிகை காலம் வருதுன்றனால கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல்னு எல்லாம் தொடர்ந்து வருதுன்றனால ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க முன்னாடியே ஆர்டர் பண்ணிக்கோங்க. Nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கணிப்புகள் என்ன அப்படின்றத தெளிவாக நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய தாக்கம் ஆரம்பமானதுலேருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி ஆரம்பமானதுலேருந்தே மேஷ ராசிக்காரங்க கலக்கத்தில் உள்ளார்கள். வேலைக்கான விஷயங்கள், வருமானத்திற்கான விஷயங்கள் தடைபட்டு நிற்கு. முன்ன மாதிரி இல்லை லைஃப். இப்போ ஏதோ ஒரு இனம் புரியாத பயம், மனதளவில் ஒரு அழுத்தம், தூக்கமின்மை, உடல்நல அவ்வப்போது உடல்நல கோளாறுகள், மருத்துவ செலவுகள் அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாமே டோட்டலாக மேசராசிக்காரருடைய லைஃபு முன்ன மாதிரி இல்லாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. இதனால் மனதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டு ஒரு பயம் உருவாயிட்டு இருக்கு. மேசராசிக்கார நண்பர்களே, சனி பகவான் வாழ்க்கைக்கான பாடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள், கேட்கக்கூடிய விஷயங்கள், பழகக்கூடிய நபர்கள், இதில் அனைத்திலும் ஒரு தெளிவு தேவை, ஒரு எச்சரிக்கை தேவை, ஒரு தொலைநோக்கு பார்வை தேவை. சரிங்களா? ஆகவே எந்த காலகட்டமாக இருந்தாலும் சாதாரண ஒரு மனிதன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் நல்லதை தான் எதிர்பார்க்க போகிறான். அந்த காலகட்டம் அவனுக்கு நல்லதை கொடுக்கிறதா இல்லையா என்பதை அந்த மனிதனினுடைய சிந்தனைகளை பொறுத்தும் இங்கு மாறுபடுகிறது. மேஷராசிக்காரர்களிடம் மனதில் உள்ள குழப்பங்கள் உங்களுக்கான முதல் எதிரியாக இப்போது பார்க்கப்படுது. அந்த குழப்பத்திற்கு மட்டும் இடம் தந்து விடாதீர்கள். ஏனென்றால் உங்களுடைய மனதில் தற்போது ஏற்படக்கூடிய குழப்பத்திற்கு ஒரு முக்கிய காரணமும் உள்ளது. அது என்னவென்றால் மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு நீங்கள் அதிக செவிசாய்த்துக் கொள்கிறீர்கள். அவங்க சொல்றதை நீங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டு வரீங்க. அவங்க பேசுறது எதையுமே இப்போ இந்த டைமில் மேஷராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய உங்களை பற்றி முன்னாடி போகவிட்டு பின்னாடி புறம் பேசுவது, உங்களை பற்றின தேவையில்லாத வதந்திகளை வ கிளப்புவது, உங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்குறது, அல்லது நல்லது சொல்கிற மாதிரியே வந்து உங்களுக்கு கெ உங்களை வந்து மைண்ட் டிப்ரெஷனில் மாட்டி விடுற மாதிரி சில வழிகளை காட்டுவது, இப்படிப்பட்ட நபர்களுடைய யாருடைய பழக்கங்களையும் தற்பொழுது நீடிக்க வேண்டாம்.
தள்ளி இருந்துக்கிறது நல்லது. துஷ்டனை கண்டா தூர விலகு. இதுதான் இந்த நேரத்தில் மிஸ் மேசராசிக்காரங்க மனதில் ஆழ் மனதில் பதிக்க பதிய வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். தேவையற்ற நபர்களுடைய சவகாசங்களை ஒதுக்க வேண்டிய ஒரு நேரம் இந்த மார்கழி மாதத்தில். மேசராசிக்காரங்க முடிஞ்சால் தினந்தோறும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து அகல் விளக்கு ஏற்றி நல்ல ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளும் மேசராசிக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படும். அதாவது ஐயா, சனி பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னாலும் உங்களுடைய சுயஜாதகப்படி சனி பகவான் எந்த இடத்துல இருக்கார், அது மட்டும் இல்லாமல் உங்கள் கிரகநிலை மாற்றங்கள் எப்படிப்பட்ட தசாபுத்தியில் எப்படிப்பட்ட கிரகநிலை மாற்றங்கள் வருதுன்றதெல்லாமே பொறுத்து மேசராசிக்காரருடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிச்சயமாக இருக்குது. மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம், ஐயா நல்ல ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை எதிர்பார்க்கக்கூடிய நபராகவும் இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்ற விஷயத்துல தான் மேசராசிக்காரங்க ஒரு வீக்கான நபராக இருப்பாங்க. இவங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு வார்த்தை நல்லா பேசிட்டாங்கன்னா உடனே நல்லவங்கன்னு நினைப்பாங்க. அதே அந்த நபர்களுடன் பழகி ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்பிக்கை துரோகத்தை பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் ரொம்ப மனசு வருந்தி கண் கலங்குவாங்க. ஐயா, இந்த சனி பகவான் தாக்கம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், யாராக இருந்தாலும் அளவோடு இருந்துக்கிறது நல்லது. அளவுக்கு மீறி இங்கே எந்த நபர்களிடமும் நீங்கள் க்ளோஸாக பழக வேண்டாம். உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகளை பகிர வேண்டாம். வாழ்க்கை ரகசியங்களை சொல்ல வேண்டாம். எதிர்கால திட்டத்தை சொல்ல வேண்டாம். அதே போல் கூட்டு தொழில், கூட்டு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பெரிய கட்ட முதலீடுகளை செய்து அகலக்கால் வைக்க வேண்டாம். யாருடைய பேச்சிற்கும் மயங்க வேண்டாம். தயவு செஞ்சு நீங்கள் மனசுலேருந்து யோசிக்கிறத விட உங்களுடைய மூளையிலிருந்து, உங்களுடைய பிரெயின்லேருந்து யோசிக்கிறது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் சில நபர்கள் அவங்களுடைய, அதாவது உங்களுடைய அந்த இரக்கத்தன்மை, நீங்கள் கொஞ்சம் அப்படியே கருணை காட்டுறீங்க பார்த்தீங்களா, அதையும் பயன்படுத்தி கொள்வார்கள். அதனால தான் நான் மைண்ட்லேருந்து பேசாதீங்க, பிரெயின்லேருந்து பேசுங்கன்னு நான் சொன்னேன், யோசிங்கன்னு நான் சொன்னேன். புரியுதுங்களா? இந்த காலகட்டம் நீங்கள் இப்படி தான் யோசிக்கணும், சரிங்களா? நடைமுறையில் எது சாத்தியமோ அதை தான் நீங்கள் நம்பணும். அதே போல் பேச்சுக்களில் கவனம் தேவை. எந்த இடத்திலும் கோபத்தில் வரக்கூடிய பேச்சுக்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து விடாதீர்கள், சரிங்களா? ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு கோபம் வருதுன்னா அந்த இடத்த விட்டு உடனே விலகிருங்க. நீங்கள் அங்கே நின்று இன்னும் கோபத்தை அதிகப்படுத்தி வார்த்தைகளை வெளிவருவதற்கு நீங்களே காரணமாயிராதீங்க. உங்களுக்கு டென்ஷன் ஆகுது, ஒரு இடத்துல கோபத்தை உண்டு பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் இந்த நேரத்தில் நிற்கவே கூடாது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது சனி பகவான் தாக்கம் உள்ளதால் அந்த வண்டி வாகனங்கள் பழுது, அடிக்கடி இந்த வண்டி செலவு வச்சுட்டு இருக்கும், வண்டி வாகனங்கள், கார், பைக் வச்சுருக்கிறவங்க எல்லாமே. அதே போல் பயணங்கள் பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா கவனம் தேவை, சரிங்களா? புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் பயணங்களில் கிடைக்கும் பொழுது அளவுடன் பேச வேண்டும். நீங்கள் கொண்டு செல்லும் பொருட்களின் மீது கவனம் தேவை. தினம்தோறும் காகத்திற்கு உணவு வைத்துவிட்டு உங்களுடைய அன்றாட நாட்களை துவங்குங்கள். சனிக்கிழமையான சனி பக சனி பகவான் வழிபாடு, மாதம் ஒரு முறையாதும் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மாற்றத்தை உண்டாக்கும். மாதம் ஒரு முறையாதும் உடல் ஊனமுற்றோர் அல்லது மாற்றுத்திறனாளிகள் இது போன்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானங்களை செய்வது, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தானம் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். திடீர் பயணம், திடீர் பயணம் உண்டாகும். வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக, அல்லது சொந்த பந்தம் ரீதியாக, ஃபங்க்ஷன் ஏதோ ஒன்றுன்ட்டு டக்கு டக்குன்னு ஏதோ ஒரு பிளான் பண்ணாமல் நீங்கள் வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி செல்லும் பொழுது இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தாரா மைண்டில் வச்சுக்கோங்க, தாராளமாக மறந்துடாதீங்க. தேவையில்லாத கோப கோபத்தையும் தேவையில்லாத மயக்கம், கோபம் மயக்கம். என்னங்க மயக்கம் அப்படின்னா மயக்கம் வரதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒருத்தருடைய பேச்சில் மயங்குவது, ஒருத்தருடைய தோற்றத்தில் மயங்குவது, ஒருத்தருடைய நடவடிக்கையில் மயங்குவது, இப்படி உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய சூழ்நிலைன்னு நான் சொல்ல வரேன். உங்களை நீங்கள் கண்ட்ரோல் your self இந்த நேரத்தில், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் பெண்களிடம் பேசும் பொழுதும், பெண்கள் ஆண்களிடம் பேசும் பொழுதும், குறிப்பாக வெளிநபர்கள் முன்பின் தெரியாத ஆண்கள் பெண்களிடம் பேசும் பொழுதும், பெண்கள் ஆண்களிடம் பேசும் பொழுதும் அளவுடன் பேச வேண்டும். தேவையான விஷயங்கள் மட்டுமே பேச வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய நபர்களிடம் எக்காரணத்தை கொண்டும் அளவுக்கு மீறி எந்த விஷயங்களையும் ஷேர் பண்ண கூடாது என்பதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணம், பொருளாதாரம் இது போன்ற விஷயங்கள்ல தற்பொழுது சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் மேஷராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் அவ்வப்போது நடுவில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்கள் அப்படியே டெவலப் பண்ணிக்கிட்டாவே போதுமானது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சொந்த பந்தம் அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் அதை பெருசாக ஒன்றும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதாவது நல்லதை நினைக்கும் ஒரு மனிதனுக்கு, நல்லதை விதைக்கும் ஒரு மனிதனுக்கு மனிதர்கள் துணை இல்லை என்றாலும் அந்த மனிதனுக்கு இறைவனும் பிரபஞ்சமும் உற்ற தோழனாக, சொந்த பந்தமாக எல்லா விதத்திலையும் கூட நின்று அவங்களுக்கு உதவி பண்ணும். இதுதான் உண்மை. ஆகையால் குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் கடைபிடிப்பது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்சா மாசத்துல ஒரு வியாழக்கிழமையாதும் பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரை வாங்கி உண்ண கொடுங்க. இது உங்களுக்கான நல்ல ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தி கொடுக்கும், சரிங்களா? தொழில் ரீதியாக யார்கிட்டையும் கோபத்தை காட்ட வேண்டாம், வார்த்தைகளை விட வேண்டாம். பண ரீதியாக கைவாத பணம் கொடுக்கறது வாங்குறதெல்லாம் மற்ற நபர்களை நம்பி அலோ பண்ணாதீங்க. எதா இருந்தாலும் நீங்கள் நின்று அதை செய்கிற மாதிரி பாருங்கள். உங்களுடைய மேற்பார்வையில் இருக்கிற மாதிரி பாருங்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளும் மற்றவங்களுடைய சஜஷன் நீங்கள் உள்ளே கொண்டு வந்தாலும் இறுதி முடிவு உங்களுதாக தான் இருக்கணும், சரிங்களா? ஏன்னா அவங்க உங்களுடைய வாழ்க்கைக்கான முக்கியத்துவம் உங்களை விட வேறு யாருக்கும் இங்கே தெளிவாக தெரிய போகிறது இல்லை. உங்களுக்கு உங்கள் லைஃப் தான் முக்கியம், சரிங்களா? மற்றவங்களுக்கு வந்து உங்கள் லைஃப் முக்கியமானு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு நம்மதுக்கு நமக்கு நல்லதை நினைக்கக்கூடிய, நமது எதிர்காலத்திற்காக கனவு காணக்கூடிய நபர்கள் இங்கு குறைவு, மிக மிக குறைவு, சரிங்களா? ஆகவே நீங்கள் இந்த மன தெளிவுடன் மன மகிழ்ச்சியுடன் முடிஞ்சளவு மெடிடேஷன் பண்ணுங்க, தினமும் எக்ஸசைஸ் பண்ணுங்க, கெட்ட நபர்களிடமிருந்து விலகி இருங்க, நல்லதை மட்டுமே யோசிங்க, பயணங்களில் கவனமாக இருங்க, வார்த்தைகளில் கவனமாக இருங்க, புதிய நபர்களிடம் கவனமாக இருங்க. இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் உங்களுக்கு நல்லபடியாகவே அமையும். இந்த பதிவை பார்த்த அன்பு உள்ளங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் யாரெல்லாம் இந்த மேச ராசியில பிறந்தவர்கள், ஆண்கள் பெண்கள் யார் இருந்தாலும் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லோருக்குமே இந்த பதிவு போய் சேரட்டும், பார்க்கட்டும். அவங்க அவங்களுடைய ஆழ் மனதில் உருவாகக்கூடிய அதிர்வலை அவர்களுக்கு நல்லது கொண்டு வந்து சேர்க்கட்டும். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் எந்த ராசிக்காரர்களுக்கான ப பலன்கள் பார்க்கலாம் அப்படின்றத இந்த பதிவு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.